வீடியோஸில் நம்ம காணொலித்து பார்த்தீங்கன்னா my V3 Ads நிறுவன MD வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குருஜி அப்படிங்கக்கூடிய அழைக்கக்கூடிய நண்பர் இப்போ அரசியலில் ஒரு புதிய அவதாரம் வந்து எடுக்க போகிறாரு. My V3 நிறுவனத்தில் உள்ள பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய வண்ணமாக நிறுவனத்துடைய பக்கபலத்துக்காக அரசியல் ஒரு கட்சி மக்களுக்காகவும் துவங்கிறதாக அவருடைய யூடியூப் சேனலில் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அப்படி என்ன வந்து வெளியிட்டிருக்கிறாரு அதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். My V3 Ads அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே இன்றைக்கி இணையத்தில் வந்து ரொம்ப வைரலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. காரணம், இது ஒரு MLM company அப்படின்னு சொல்லி பாமக ஒரு பிரமுகர், ஒரு நிர்வாகி வழக்கு தொடர்ந்தார். அந்த அடிப்படையில் இப்போ புலன் விசாரணை வந்து சைபர் கிரைம் மூலியமாக போயிட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்மளுடைய My V3 Ads நிறுவனத்துடைய MD சக்தி ஆனந்தரும் அவங்கள வந்து கைது செஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாரு. ஆனால் அந்த கைது செஞ்ச சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறுவனத்தில் உள்ள பணிபுரியக்கூடிய நண்பர்களாகட்டும், இதில் மெம்பர்ஸ் ஆன பொதுமக்களாகட்டும் எல்லாருமே வந்து பயம் கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த முதலீடு போட்டது இந்த நிறுவனம் வந்து செயல்படுமா, முடக்கிடுவாங்களா அப்படிங்கக்கூடிய பயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது வந்து பேசு பொருளாச்சு. ஒரு மீட்டப் அமைச்சாங்க, பெரிய கூட்டத்தை காமிச்சாங்க. அது வந்து அரசியல் ரீதியான ஒரு புள்ளி வைக்கும் அப்படிங்கிறது வந்து இப்போ MD Guruji அவர்கள், My V3 MD Guruji அவர்கள் வந்து சொல்லும் போது தான் தெரியுது. அரசியலுடைய பேக்ரவுண்டு வந்து நிச்சயம் இந்த நிறுவனத்துக்கு தேவை. அரசியல் ரீதியான எதிர்ப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் இப்போ அவரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. நம்மளுடைய நிறுவனத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் நாம் வந்து நிச்சயம் ஒரு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அரசியல் அவதாரம் எடுக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டில் கட்சி கிடையாதுங்க, இது தேசிய கட்சியாக வந்து அவர் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது தேசிய மூலமாக தேசிய முழுசும் நம்மளுடைய கட்சி இயக்கணும், இயங்கணும். அதாவது இவருடைய நிறுவனம், இவருடைய அப்ளிகேஷன்ஸ் தமிழ்நாடு தாண்டி இன்றைக்கி கேரளா, ஆந்திரா இப்படிலாம் போகுதுன்னா இது உலகம் முழுசும் இந்தியா முழுசும் கொண்டு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியாக வந்து இவர் ஆரம்பிக்கிறதுக்காக அவருடைய யூடியூப் சேனலில் வந்து இன்றைக்கி வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அது இல்லாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா இது செய்யறது இது கரெக்டா இல்லை தவறா அப்படிங்கிறத பற்றி பப்ளிக், பொதுமக்கள் அல்லது இந்த நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய நண்பர்கள் நீங்கள் உங்களுடைய அன்பான கருத்துக்களை, அதாவது ஆபாசமாக இல்லாமல் இந்த அரசியல் ரீதியான நம்மளுடைய குருஜி அவர்களுடைய அவதாரத்தை பற்றி கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் இவர் அரசியலுக்கு வரதும் ஆதரிக்கிறதும் எதிர்ப்பும் இது ரெண்டுமே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறுவனத்துக்காக ஒரு கட்சி துவங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதர் அப்படிங்கிறத வந்து இதில் காமிச்சிருக்கிறாரு. அண்ட் அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா பல அவதாரம் ஆல்ரெடி இருக்குது. போகருடைய ஒரு சித்தராகவும் இருந்திருக்கிறாரு. அதேமாரி ஒரு NGO run பண்ணிகிட்ருக்காரு. அதே போல் இந்த My V3 நிறுவனத்துடைய மிகப்பெரிய ஒரு MD ஆகிட்டு இன்றைக்கி பல பேர்த்துக்கு மாற்றுத்திறனாளி உள்ள நபர்களுக்காகட்டும் எவ்வளோ பேர்த்துக்கு வந்து இன்கம் தந்த மாரி வந்து சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா பல வீடியோஸ்கள் வந்துட்டுருக்குது. அப்போ குருஜியோடைய முடிவு எந்த அளவுக்கு சூப்பர், இல்லை இது தேவையில்லாத வேலை, நம்ம நிறுவனத்துக்கு நம்ம வந்து நம்பிக்கையாக இருக்கிறாங்க, பணம் பல பேருக்கு தராங்க, பல பேர் இதில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அந்த நிறுவனத்துக்காக ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து விட்டுறலாம், தேவையில்லாமல் அரசியலில் குதிக்க வேண்டாம். ஏன்னா அரசியலுங்கிறது வந்து அது மிகப்பெரிய ஒரு கேமிங், ஓகேங்களா? அது ஆல்ரெடி பல பேர் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் போய் நம்ம ஃபைட் பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணலாம், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா நான் என்னுடைய கருத்துக்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அதாவது இந்த அப்ளிகேஷனில் டவுன்லோட் பண்ணி நான் ஒரு மெம்பராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த அடிப்படையில் இது தேவையில்லாத வேலை அப்படிங்கிறது நான் கருதுகிறேன். நம்மளுடைய ஒர்க் என்ன, நீங்கள் எதிர்த்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க கோர்ட் ரிலேட்டடாக, அதாவது கேஸை வந்து எதிர்த்து ஃபைட் பண்ணுறீங்க, தீர்ப்பு வந்தால் 4 பேருக்கு தெரிய போகுது. அதுக்காக அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு 60 லட்சம் பீப்புள்ஸை வச்சு நம்ம வந்து முடிவெடுக்கிறதுங்கிறது அது கரெக்டாக இருக்காதுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்தாக வந்து முன் வைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் நான் சந்திக்கிறேன். ஒவ்வொரு அப்டேட்டும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாருங்க என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.